வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். 3/31/1/2025 அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேங்க. 4 மாடு விற்பனை. வாங்க, மாடு இருக்கிற இடம் எங்கே? திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மணி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 6 ஆகுது. வீடியோ நைட்டு தான் வரும். பேசுனா பேசுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பினா கூட எந்த மாடு எப்படின்னு சொல்கிறேன். இப்போ 4 மாடு விற்பனை இருக்குது. நேற்று போட்ட மாடுகள்லாம் எல்லாம் அட்வான்ஸ் போட்டு இருக்குது. போகிற ஏறி போகிற மாடுகள் போயிருக்குது. இதுல பூராமே பழைய மாடுக்குது. மொதல் வீடியோ வந்த மாடுக்குது. ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் போடுறேன். எந்த ஊர்லேயுமே எந்த வீடியோவிலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு போடுறேன். கொடுக்குற பணத்துக்கு தகுந்து இருக்குது. அதுக்கோசரம் நீங்கள் ஒரு 20 ரூபாய்க்கு மாடு வாங்கிட்டு அதான் 30,000 ரூபா 40,000 ரூபாய்க்கு எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. நடக்கும் எப்போ? ஒரு 6 மாதம் நீங்கள் பக்குவம் பண்ணால் அதுக்கப்புறம் தான் முதல்கள் மென்மையால தெரியும். பூரா தர ரேட்டுங்க. உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. 17,000 ஃபஸ்ட்டு மாடு, பல்லு சேர்ந்த மாடு. பால் 3 கறக்குது, நவ்வாள் கறக்குது, அப்படி பால் இப்போ ஒரு 1.5 1.5 வருது. பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக கூடு. இதில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். 17,000 ஃபஸ்ட்டு மாடு. சினையாக உறுதியாக இருக்காது. தீனி தண்ணிக்கெல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் வெட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் தின்னு ஓடுவாங்க. நம்ம எதாவது வளர்த்தோம்னா அதுக்கு ஒரு புண்ணியம், நம்மளுக்கு ஒரு புண்ணியம். கண்டிப்பாக அதுக்கு நம்ம வளர்த்தோம்னா பலாபலன்னு உண்டு. காரக்கட்டு வைப்பில் திங்கி இப்போல்லாம் கரண்ட் மடி 1 1.5 பால் கறக்கு. ஃபஸ்ட்டு மாடு 17,000. ஏன்னா இன்றைக்கி வீடியோ எதிர்பார்த்துருப்பீங்களா, சரி ஒரு வீடியோ போடலாம்னு. வித்தாச்சாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அளவு மாடு, சின்ன மாடு, வேறு நடந்தால் விழுந்துரு, உட்காந்தா விழுந்துரு, அந்த கவலையே உங்களுக்கு தேவையில்லை. கேரண்டி அதுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போய் பக்குவம் பண்ணி வளர்த்தீங்கன்னா சரி. அடுத்து ரெண்டாவது காரி சட்டை. இதுவும் பல்லு சேர்ந்த மாடு. மாடு புகஞ்சிருக்குதுங்க, பக்குவம் இல்லாமல் வந்து வாக்கா. இது கறவை இப்போவே என்கிட்ட ஒரு 2.5 2 சூறாக கறக்குது. தண்ணி தீனி எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு 4 ஈத்து வரும் மாடுக. அதுக்கு தகுந்து கறக்கும். தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. கொண்டு இதை பக்குவம் பண்ணுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் 17,000 தான். இதெல்லாம் எங்கேயுமே எந்த வீடியோவிலையுமே யாருமே போட முடியாத அளவுக்கு தான் நான் வீடியோவே போட்டு விற்றுக்கிட்டு வரேன். அதாவது நல்லா மேட்சில் இருந்தால் வாங்கி கூடிய கண்குடியாடு விடுங்க, ஒரு காசாகி போயிடும். பாலே கறந்து நம்ம ஊற்றி செலவுக்கு அதுங்களுக்கு பண்ணிகிட்டு இருந்தாலும் அது பண்ணுற செலவு, அதுங்களுக்கு பண்ணுற செலவுக்கு நம்ம அதை ஊற்றிக்கலாம். அடுத்து நம்மளுக்கு ஒரு முதலாகும். நல்ல வீடு செலவுக்கு ஒரு குழந்தை இப்போ இது வரைக்கும் ஒரு குடும்பத்தையுமே அது காப்பாற்றிருக்குங்க இந்த மாடுகளை. அப்படி கொண்டு சந்தோஷமாக வளர்த்துங்க. 17,000 17,000 மாடு. 2 மாடுமே தர்றேன். ஒரு மாடு 17,000க்கு தரேன், ரெண்டும் 17 17க்கு தரேன். இது வேறு நீங்கள் 2 மாடும் சேர்ந்து 17ன்னு சொல்லிடாதீங்க.
அடுத்து ஆறு பல் கிடேரி. நேற்று இதில் முக்கியமான தகவல் என்னங்கன்னா, மடியோடு போட்டிருந்தேன். செனை 5.5 மாதம். இதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 25 போன் இருக்குது. நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். மாடு அளவு மாடு, 6 பல்லு. அவர் அட்வான்ஸ் போட்டவருக்கு பிடிக்காதனால இப்போ மறுக்க வீடியோவுக்கு வந்திருக்குதுப்பா. நேற்று ரெண்டாவது மாடாக இருந்தது, இன்றைக்கி மூணாவது மாடு. இது 34,000 போட்டிருந்தேன். இன்னும் 1000 தள்ளிக்குங்க, 33 ரூபா கொடுங்க. 6 பல்லுத்த கறவை ஒரு நேரத்துக்கு கறவை, காலையில் தான் கறப்பேன். ஏன்னா அப்படியே இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு கறக்கலாம், 2 மாதம் 1.5 மாதத்துக்கு கறக்கலாம். அந்த ஒரு நேரத்து வாயிலேயே ஒரு 4 லிட்ரு 4.5 லிட்டர் வருது. அப்போ இதெல்லாம் கண்ணு போட்டுச்சுங்கன்னா கண்டிப்பாக ஒரு 7-8 அடிக்கு மாடு அளவு மாடு. வேறு தப்பு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. 5.5 மாதம் செனை, 6 பல் கொண்டு போய் வளர்த்துங்க. நேற்றெல்லாம் நிறைய கேட்டீங்க, அவங்க சங்கடப்படுத்த வேண்டாம். ஏன்னா உடனே அட்வான்ஸ் போடுறாங்க 1000 ரூபா. நம்மளுக்கு அந்த 1000 ரூபா வருதுங்கிறது ரெண்டாவது. எனக்கெல்லாம் மறுக்கம் வந்து நிறையா பேர் கெஞ்சி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரெக்கார்டு எடுத்து நான் கூப்பிட்டு பார்த்து ஒன்றும் அது பண்ண முடியல, அதனால் விட்டேன். அனுசரித்து தர்றேன், கொண்டு வாங்க. 5.5 மாதம் செனை நல்லா கறக்கு. சும்மா அங்கிட்டு இங்கிட்டு நகரு அந்த ஒரு நேரத்துக்கு. ஏன்னா கெடேரி தான் தலையீத்து, நீ போடுறது ரெண்டாம் நீத்து. நல்லா கறக்கும் மாடு ஓரளவுக்கு பெருசாகு. இப்போ அளவு மாடு 6 பழுத்த தீனி தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. தண்ணி தீனியெல்லாம் வச்ச அளவுக்கு குடிக்கும். காம்பு தமுறு பட்டை காம்பு. இது பார்த்தீங்கன்னா 27,000 செனை 5.5 மாதம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. பால் வத்திச்சுங்க. பால் வற்றி அவர் டாக்டர் வந்து தண்ணி இறங்கி இருக்குது, செனை முத்தி இருந்தாலும் முத்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். பால் வத்தி சுத்தமாக இப்போ ஒரு நேரம் கறந்துட்டு இருந்து அதையும் விட்டுட்டேன். இருக்கிற ஊர் பார்த்தா ஒரு 8 மாதம் 7 மாதம் உறுதிங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் 5.5 மாதத்துலேருந்து மேலே அது எப்படி என்னங்க சொல்ல முடியாது. நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம். பல்லெல்லாம் நல்லா வாசியாக இருக்குது. 27 ரூபா கொடுங்க சென மாடு தாரேன். 4 மாடு விற்பனை போட்டுக்கிறேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறந்து நல்லா இருங்க. வாங்கிட்டு போய் நம்ம ஒரு ஏமாற்றி நம்ம மாடாட்ட பொறி போட்டு நான் இது வைப்பிலேவாவது ஒன்று கொடுக்குறேன். நானும் ஒரு பக்கம் விலைக்கு வாங்கிட்டு வந்து வண்டி நீங்கள் எப்படி வாடகை கொடுத்து கொண்டு சேர்த்துறீங்களோ அதே போல் நானும் ஒரு பக்கம் வாடகை கொடுத்து நானும் ஒரு பக்கம் கொண்டாந்து சேர்த்து ரொம்ப தப்பான மாடாக இருந்ததுன்னா நான் விட மாட்டேன் வெளியிலேயே. முடிஞ்ச அளவுக்கு இது கொண்டு பொழைக்கிட்டு அப்படின்னு நினைக்கிற மாட்டுகள்த்த நான் கொடுப்பேன். இதுக்கெல்லாம் பாருங்கள், சும்மா தர ரேட்டு. 8 மாடு என்ன ரேட்டை இப்போ நீங்கள் அடித்தாலும் கொடுத்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வாங்குவாங்க. எப்படி அவங்க வாடகை கொடுத்து கொண்டாந்து சேர்த்துவாங்க. அந்த மாதிரி அது ஒவ்வொரு ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறத பார்த்தா இதெல்லாம் 20 ரூபாய்க்கு சாகசமாக விற்பாங்க. நான் உங்களுக்கு எல்லாமே கம்மியாக போட்டு தர்றேன். கொண்டு போய் நல்லா வளர்த்துங்க. Radhakrishnan Farms-ஐ ஏன் வீடியோ போட்டதே வரலைன்னு கேட்டிங்கன்னா இப்படி லைக் பண்ணி இந்த கையாட்டு தொட்டு விட்டிங்கன்னாவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். பாப்பா தம்பிட்டு ஆட்டு வேணாலும் கொடுத்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோ வரும். நாளைக்கு எப்படி என்னங்கிறத பார்க்குற மாட்டுக்கு போகிறேன். அப்புறம் அதெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்த மாடுகள்லாம் எப்படி என்னங்கிறத பார்த்து சொல்கிறேன். இப்போ 4 மாடு இருக்குது, சந்தோஷமாக கொடி வளர்த்துங்க. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 90 80 39 45 22. நன்றி, வணக்கம்.